ஆண்டவர் துணை இருப்பார், ஆபத்து அணுகாது, மதில் போல் சூழ்ந்திருப்பார், துன்பங்கள் நெருங்காது. கலங்காதே மனமே, கலங்காதே மனமே, அன்பான தேவன் அரவணைப்பார், கலங்காதே மனமே. உன்னை காப்பவர் அயர்வதில்லை, உன் காலிடர விடுவதில்லை, உன்னை கைவிட்டு பிரிவதில்லை, உன்னோடு உயிராய் இணைந்திருப்பார். உன்னை காப்பவர் அயர்வதில்லை, உன் காலிடர விடுவதில்லை, உன்னை கைவிட்டு பிரிவதில்லை, உன்னோடு உயிராய் இணைந்திருப்பார். பகலின் வெயிலோ இரவின் நிலவோ தீமை செய்யாது அஞ்சாதே. புயலும் மழையும் புவியை சூழ்ந்தால் தீமை செய்யாது திகையாதே. கண்ணான தேவன் என்னாலும் காப்பார், கவலையோ கலக்கமோ இனி வேண்டாம். கண்ணான தேவன் என்னாலும் காப்பார், கவலையோ கலக்கமோ இனி வேண்டாம். ஆண்டவர் துணை இருப்பார், ஆபத்து அணுகாது, மதில் போல் சூழ்ந்திருப்பார், துன்பங்கள் நெருங்காது. கலங்காதே மனமே, கலங்காதே மனமே, அன்பான தேவன் அரவணைப்பார், கலங்காதே மனமே.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 36ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். கர்த்தர் நம்மை நிச்சயமாய் தப்புவிப்பார், இந்த நகரம் அசீரியா ராஜாவின் கையில் ஒப்பு கொடுக்கப்படுவதில்லை என்று சொல்லி ஒரு அருமையான வார்த்தையை நமக்கு இந்த இடத்துல ஆண்டவர் வச்சிருக்கிறார். கர்த்தர் நம்மை நிச்சயமாய் தப்புவிப்பார், நான் உங்களை தாங்குவேன், ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று சொல்லியிருக்கிறாரு. நம்மை நிச்சயமாய் தப்புவிப்பார். நமக்கு வரக்கூடிய எல்லா கஷ்டங்களிலும், எல்லா பிரச்சனைகளிலும், எல்லா துன்பங்களிலும், எல்லா இக்கட்டுகளிலும், எல்லா சத்துருடைய போராட்டங்களிலும் இருந்து கர்த்தர் நம்மை நிச்சயமாய் தப்புவிப்பார் என்று இந்த வசனத்தின் மூலமாக நம்மோடு பேசுகிறார். அதோட இந்த நகரம் அசீரியா ராஜாவின் கையில் ஒப்பு கொடுக்கப்படுவதில்லை அப்படின்னு சொல்கிறார். அசீரியா ராஜானா யாருன்னா சத்துரு தான், சாத்தான் தான். அந்த பகுதியில் அதை தான் சொல்லப்படுது. அசீரியா ராஜாவின் கையில் ஒப்பு கொடுக்கப்படுவதில்லை. நம்மை ஆண்டவர் என்ன செய்ய மாட்டார், பிசாசினுடைய கையில் ஒப்பு கொடுக்கவே மாட்டார்.
ஏன்னா அதுக்கு தான் அவர் வந்து என்ன சார், சிலுவையில் மரணத்தில் நம்மை என்ன செய்யிருக்கிறார், சிலுவை மரணத்தில் நமக்காக வெற்றி பெற்றார், வெற்றி எடுத்தார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். ஆவியானவர் நமக்கு என்ன செய்வாராம், நமக்காக கொடியேற்றுவார். வெள்ளம் போல சத்துரு வரும்போது கர்த்தருடைய ஆவியானவர் உனக்காக நமக்காக கொடி ஏற்றுவார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த நாளிலும் கூட, இந்த விடுதலையின் மாதத்தில் இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்ம என்ன சொல்றாருன்னா, நான் உன்னை தப்பு வைப்பேன், நிச்சயமாக தப்பு வைப்பேங்கிறார். நிச்சயமாக தப்பு வைப்பேன் அப்படின்னா தப்பிப்பாரோ மாட்டாரோ அப்படின்னு சொல்லி நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நிச்சயமாக தப்பு வைப்பேன் இருக்காரு. இந்த நகரம் அசிரியா ராஜாவின் கையில் ஒப்பு கொடுக்கப்படுவதில்லை. இந்த நகரம் அசிரியா ராஜாவின் கையில் ஒப்பு கொடுக்கப்படுவதில்லை. அதாவது சத்துருடைய கையில் இந்த நகரம்னா நம்மை தான், நம்மையும் நம்முடைய பிள்ளைகளையும் நம்முடைய குடும்பங்களையும் நம்முடைய சபையையும், அதான் நகரம். ஒப்பு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால நாம் ஆண்டவருடைய வார்த்தையை என்ன செய்வோம், நம்புவோம். ஆனால் இந்த பகுதியில் அந்த வசனம் வித்தியாசமான ஒரு சூழ்நிலை வந்திருக்கு. இப்படி வந்து எசேக்கியா ராஜா சொல்லுவான், அவங்கள நம்ப பண்ணுவான், கர்த்தரை நம்ப பண்ணுவான், அதுக்கு நீங்கள் இடம் கொடாதிருங்கள் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. எசேக்கியா வந்து உங்களை வஞ்சிக்கிறான், அதனால் அவனை வந்து நீங்கள் நம்பாதீங்க அப்படின்னு சொல்லி இந்த வசனம் வந்திருக்கு. ஆனால் நிச்சயமாகவே அவர் நம்மை தப்புவிக்கிற தகப்பனாக இருக்கிறார். அவர் நம்மை சத்துருடைய கையில் ஒப்பு கொடுக்காத தகப்பனாக இருக்கிறார். நம்ம பிள்ளைய நம்ம வந்து என்ன செய்ய மாட்டோம், ஒரு சத்துருடைய கையிலையோ ஒப்பு கொடுப்போமா? ஒப்பு கொடுக்க மாட்டோம். அதே போல் நம்முடைய பிள்ளை ஒரு கஷ்டத்தில் இருந்தால் அது நம்ம வந்து பார்த்துட்டு சும்மா இருப்போமா? எப்படியாவது அவனை தப்பு வைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம முயற்சி எடுப்போம். அப்போ ஒரு உலக பிரகாரமான ஒரு தாய்க்கும் தகப்பனுக்குமே இவ்வளவு கரிசனை இருந்ததுன்னா, பரம தகப்பனாகி அவருக்கு நம்ம மேலே எவ்வளோ கரிசனை இருக்கும். கர்த்தர் நம்மை நிச்சயமாய் தப்புவிப்பார். நிச்சயமாய், நிச்சயமாய்ன்னு சொன்னால் அதில் சந்தேகமே இல்லை. தப்புவிப்பாரா மாட்டாரா அப்படின்னு நீங்கள் நினைக்கவே வேண்டாம். நிச்சயமாக தப்புவிப்பார். இந்த நகரம் அசிரிய ராஜன் கையில் நம்மை சத்துருகள் நிச்சயமாக ஒப்பு கொடுக்கவே மாட்டார். அவர் அதிலிருந்து நம்மை தப்புவித்து நம்மை செழிப்பையும் மேன்மையும் பராக்கிரமத்தையும் வல்லமையும் பெற்றுக்கொள்ளும்படியாக நம்மை அழைக்கிற நம்முடைய தகப்பன் நிச்சயமாகவே நம்மை பாதுகாப்பார். நாம் அவருடைய கையில் இருக்க வேண்டும். அப்போ தான் அவர் நம்மை பாதுகாக்க முடியும். நாம் அவருடைய கையை விட்டு வெளியில் போயிட்டோம் அப்படின்னா அவர் நம்மை பாதுகாக்க முடியாது. நீங்கள் என் கையில் இருக்கிறீர்கள் என்று சொல்லி ஒரு வசனம் உண்டு. அதுபோல் நாம் கர்த்தருடைய கரத்தில், அவருடைய பலத்த கரத்தில் அடங்கியிருங்கள். அப்பொழுது அவர் உங்களை என்ன செய்வார், மேன்மையாக மாற்றுவார். நாம் அவருடைய பலத்த கரத்துக்குள்ளே அடங்கி இருந்தால் தான் ஏற்ற காலத்தில் அவர் நம்மை உயர்த்த முடியும். அவர் உங்களை ஏற்ற காலத்தில் உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்துக்குள்ளே அடங்கியிருங்கள். அப்போ நம்ம அடங்கி இருக்கும்போது நம்ம நிச்சயமாக அவர் தப்பு வைப்பார், சத்துருடைய கையில் ஒப்பு கொடுக்க மாட்டார். இந்த காரியத்தை அவர் நமக்கு செய்ததுனால நாம் அவரை பற்றி கொள்ளுவோம், அவருடைய கைக்குள்ளே அடங்கி இருப்போம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். ஆமென். அஞ்சாதீரு என் நெஞ்சமே, உன் கர்த்தர் துன்ப நாளிலே கண் பார்ப்போம் என்கிறார். இக்கட்டில் தீகையாதீரு, தகுந்த துணை உனக்கு தப்பாமல் செய்குவார்.
கருத்தாய் தெய்வ தயவை எப்போதும் நம்பும் பிள்ளையை சகாய மறவா. மெய்பக்தி உன்னில் மேற்கொண்டா இரக்கமான கரத்தால் அணைத்து பாலிப்பார். அவர் நமக்கு தகுந்த துணையாக இருந்து இக்கட்டில் நம்மை தப்புவிக்கிற தகப்பனாக இருக்கிறபடியா நாம் அவருக்கு நன்றி செலுத்துவோம். அப்பாமை நன்றியோடு துதிக்கிறோம். நீர் எங்களுக்கு கொடுத்த வார்த்தைகளுக்காக நன்றி. எங்களை தப்புவிப்பேன், சத்துருடைய கையில் ஒப்புக் கொடுக்க மாட்டேன் என்று சொல்வதை நாங்கள் முழுமையாக விசாரித்து.